அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஜோ பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலகியதை அடுத்து கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியுடைய சார்பில் போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபரானா அது இந்தியாவுக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தற்போது சமூக வலைதளங்களில் உலா வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அது குறித்த முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபரானா அது இந்தியாவுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வரல, பேசுபொருளாக மாறியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தற்போது ஜோ பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலகியதை அடுத்து கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கமலா ஹாரிஸ் அதிபர் பதவிக்கான போட்டியில கலந்து கொள்ளும் சாத்தியக்கூறு காரணமா அது பற்றிய விவாதம் சூடுபிடித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கூடவே டொனால்ட் ட்ரம்பின் கட்சியும் அவரை குறிவைத்திருக்காங்க. அடிக்கடி விவாதத்தில் இடம்பெறும் அவரது இந்திய அடையாளம் குறித்து கமலா ஹாரிஸின் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் இந்தியா குறித்து கமலா ஹாரிஸ் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா வெற்றி பெற்றால் அமெரிக்க இந்திய உறவுல தாக்கம் ஏற்படுமா? 2021வது ஆண்டு அமெரிக்க சுற்றுப்பயணத்தின் போது கமலா ஹாரிஸுடன் பிரதமர் மோடி இருந்திருக்காரு. 2021 ஜூன் மாதத்துல வெள்ளை மாளிகையில பிரதமர் மோடியும் கமலா ஹாரிஸும் காணப்படும் படங்கள் சமூக ஊடகங்கள்ல அதிகம் விவாதிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி மற்றும் கமலா ஹாரிஸின் பாவனைகள் குறித்து மக்கள் வெவ்வேறு வழிகளில் விளக்கம் அளித்திருக்காங்க. இதற்கு பிறகு 2023 ஜூனில் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றபோது அவர் கமலா ஹாரிஸை பாராட்டியிருக்காரு. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி தனக்கு பின்னால் அமர்ந்திருந்த கமலா ஹாரிஸ் குறித்து பேசினார். இந்தியாவில் வேர்கள் இருக்கும் லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவில் இருக்காங்க. அதில் சிலர் இந்த சபையில் பெருமையுடன் அமர்ந்திருக்காங்க. அதில் ஒருவர் என் பின்னால் இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். இதைத் தொடர்ந்து அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் எழுந்து நின்று கைதட்டி பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தாங்க. சமோசா காகஸ் இப்போது சபையினுடைய சுவையில் கலந்துவிட்டதாக என்னிடம் கூறப்பட்டது. அது வளர்ந்து இந்திய உணவகைகளில் பன்முகத்தன்மையை இங்கு கொண்டு வரும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு பிரதமர் குறிப்பிட்டிருந்தார்.
சமோசா காக்கஸ் என்பது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த எம்பிக்கள் மற்றும் பிரதிநிதிகளின் குழுவிற்கு பயன்படுத்தப்படும் சொல். பிரதமர் மோடி கமலா ஹாரிஸின் எந்த வேர்கள் பற்றி பேசினாரோ அதன் காரணமாகவும் அவர் இப்போது குறிவைக்கப்படுகிறார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கமலா ஹாரிஸ் மற்றும் பிரதமர் மோடி 2024 அதிபர் தேர்தலில் இருந்து ஜோ பைடன் விலகிய பிறகு அவர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்தார். பைடனின் ஆதரவு காரணமாக கமலா தேர்தலில் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவர் மீதான தாக்குதலும் அதிகரித்திருக்கு. கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் முதல் பெண் மற்றும் கருப்பின துணை அதிபராக இருக்கார். இப்போது அதிபர் தேர்தலில் போட்டியிட இருக்கும் கமலா இனவாத கருத்துக்களை எதிர்கொண்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த கிளன் குரோத்மேன் சமீபத்திய பேட்டியில் கமலா ஹாரிஸின் இன பின்னணி காரணமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு பல ஜனநாயக கட்சியினர் கருதுறாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு கூறியிருந்தாங்க. குடியரசுக் கட்சியின் டிம் பர்செட் CNN உடனான ஒரு நேர்காணல்ல கமலா ஹாரிஸை DEI அதாவது பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்கிய தன்மையின் படியான நியமனம் அப்படின்னு விவரித்திருக்காங்க. பைடன் ஒரு கருப்பின பெண்ணை துணை அதிபராக ஆக்க விரும்புவதாக கூறினார். இருப்பினும் 2020 பைடன் ஒரு விவாதத்தில் கருப்பின பெண்ணுக்கு பதிலாக ஒரு பெண் துணை அதிபராக தேர்ந்தெடுப்பது பற்றி பேசினாரு அப்படின்னு டிம் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸ் தனது இந்திய அடையாளம் குறித்து என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது தான். கமலா ஹாரிஸ் தனது தங்கை மாயா மற்றும் தாய் ஷியாம்லா கோபாலன் ஹாரிஸுடன் இருக்கக்கூடிய புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில ரிஷி சுனகின் குடும்பம் இந்தியாவை சேர்ந்தது. ஆனால் அவர் தனது இந்திய அடையாளத்தை விட தனது இந்து அடையாளத்தை பற்றியே வெளிப்படையாக பேசி வருகிறார். கமலா ஹாரிஸ் தனது தாயை பற்றி பேசும்போது மட்டுமே பெரும்பாலும் தனது இந்திய அடையாளத்தை குறிப்பிட்டு வருகிறார். என் அம்மா ஷியாமலா 19 வயதுல தனியாக அமெரிக்காவிற்கு வந்தாங்க. அவர் ஒரு விஞ்ஞானி, ஒரு சிவில் உரிமை ஆர்வலர், தனது இரு மகள்களுக்கும் தன்னம்பிக்கையை விதைத்தவர் என்று 2023 ஆண்டில் கமலா ஹாரிஸ் ட்வீட் செய்திருந்தாங்க. கமலா ஹாரிஸ் கலிபோர்னியாவின் ஓக்லாண்டில் பிறந்தாங்க. கமலாவின் பெற்றோர் வெளியில இருந்து அமெரிக்கா வந்திருக்காங்க. கமலாவினுடைய தாய் இந்தியாவில் பிறந்தவர், தந்தை ஜமைக்காவில் பிறந்தவர். கமலாவின் தாயார் டெல்லி பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க. கமலாவுக்கு 5 வயதாக இருந்தபோது அவரது பெற்றோர் பிரிந்து விட்டாங்க. கமலாவை தாய் ஷியாமலா கோபாலன் ஹாரிஸ் வளர்த்தாங்க.
ஷியாமலா இந்தியா வரும்போதெல்லாம் அவருடன் கமலாவும் வருவாங்களாம். கமலா தனது சுயசரிதையான தி ட்ரூத் we told இல் தனது பெயரின் அர்த்தத்தை விளக்கியும் இருந்தாங்க. என்னுடைய பெயரின் அர்த்தம் தாமரை மலர். இந்திய கலாச்சாரத்தில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தாமரை செடி தண்ணீருக்கு அடியில் வளரும். பூக்கள் நீரின் மேற்பரப்பிற்கு மேலே பூக்கும். வேர்கள் ஆற்றுப்படுகையில் உறுதியாக இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாங்க. ஜமைக்கா, இந்தியா மற்றும் அமெரிக்கா இத்தகைய பல அடையாளங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த கமலா அமெரிக்கர் என்று அழைக்கப்படுவதையே தான் விரும்புவதாக கூறியிருக்காங்க. இருப்பினும் 2020வது ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது கமலா இந்திய உணவை சமைத்து தென்னிந்தியாவை பற்றி ஒரு வீடியோவில் பேசுவதை பார்க்க முடிந்தது. சாதம், தயிர், நீர்த்த உருளைக்கிழங்கு, கறி, பருப்பு, இட்லி அப்படின்னு நிறைய சாப்பிட்டு வளர்ந்ததாக கமலா கூறியிருந்தாங்க. கமலா 2014 வழக்கறிஞர் டக்ளஸ் என்பைன் என்பவரை மணந்தபோது சடங்குகளில் இந்திய மற்றும் யூத மரபுகள் பின்பற்றப்பட்டிருந்தது. அதே மாதிரி கமலா ஹாரிஸினுடைய தாயார் சென்னையில் இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய துளஞ்சேரிபுரம் கிராமத்தில் பிறந்திருக்காங்க. கமலா ஹாரிஸ் இந்திய அடையாளம் குறித்து பேசி வருகிறார். இந்தியா தொடர்பான விஷயங்கள்லையும் தனது கருத்தை தெரிவித்து வருகிறார். துணை அதிபர் ஆவதற்கு முன்பே கமலா ஹாரிஸ் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. அல்மேடா மாகாணத்தில் இருக்க மாகாண வழக்கறிஞர் அலுவலகத்தில் கமலாவின் தொழில் வாழ்க்கை தொடங்கியது. கமலா 2003 சான் பிரான்சிஸ்கோ மாகாண வழக்கறிஞராக மாறினாங்க. பின்னர் அவர் கலிபோர்னியாவின் முதல் கருப்பின அட்டர்னி ஜெனரல் ஆனாங்க. இந்த நியமனத்துக்கு பிறகு ஜனநாயக கட்சியில் கமலாவின் அந்தஸ்து படிப்படியாக உயர்ந்தது. 2017 அவங்க கலிபோர்னியாவில் இருந்து செனட்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. 2019 இந்திய அரசு 370வது பிரிவை நீக்கிய போது ஹாரிஸ் அதை எதிர்த்தார். காஷ்மீர் மக்கள் தனியாக இல்லை என்பதை நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறோம். நிலைமையை நாங்கள் கண்காணித்து வருகிறோம் அப்படின்னு ஹாரிஸ் கூறியிருந்தாங்க. இருப்பினும் ஹாரிஸ் துணை அதிபரான போது அவரது அணுகுமுறை மாறியது போல காணப்பட்டது. கோவிட் தொற்று நோயை திறம்பட சமாளித்ததற்கும் இந்திய உலகளாவிய சக்தியாக உருவெடுத்ததற்கும் பிரதமர் மோடியை கமலா பாராட்டினாங்க. இந்திய அமெரிக்க சமூகத்துடன் இணைவதற்கு கமலா மிக குறைவான முயற்சிகளையே எடுத்ததாக நிபுணர்கள் கூறுறாங்க அப்படின்னு ஏசியா நிக்கேயின் அறிக்கை தெரிவிக்குது. உலகத்துல ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் அதிகரித்திருக்கு. அத்தகைய சூழ்நிலையில நமது நாடுகளில் இருக்க கொள்கைகள் மற்றும் அமைப்புகளை பாதுகாப்பது முக்கியம். எனது சொந்த அனுபவத்தில் இருந்து ஜனநாயகத்தின் மீதான இந்திய மக்களின் அர்ப்பணிப்பை நான் அறிவேன் அப்படின்னு ஹாரிஸ் மோடியிடம் கூறியிருக்காங்க.
அப்படின்னு 2021 பிரதமர் மோடியின் அமெரிக்க வருகைக்கு பிறகு லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. ஹாரிஸின் இந்த அறிக்கை இந்தியாவுடன் மனித உரிமைகள் பிரச்சனையை அமைதியான முறையில் எழுப்ப பிரதமர் மோடிக்கு அளிக்கப்பட்ட ஒரு சமிக்ஞையாகவே பார்க்கப்பட்டது. கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் களம் இறங்கியது முதல் இந்தியாவில் ஓரளவு குறைவான எதிர்வினைகளையே பார்க்க முடிகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்று பல்வேறு முக்கியமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.